வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் மகிழ்ச்சியோடு உங்களை வாழ்த்துகிறேன். லெந்து கால தியானங்களில் இன்று நாம் தியானிக்கின்ற வேத கதாபாத்திரம் நாகமானுடைய வீட்டில் அடிமையாயிருந்த சிறு பெண். 2 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரத்திலே நாம் இவர்களை குறித்து பார்க்கின்றோம். அந்த நாட்களிலே ஒரு நாட்டை கைப்பற்றும் போது அந்த நாட்டிலே இருக்கின்ற திடகாத்திரமான வேலை செய்வதற்கு தகுதியானவர்களைத்தான் அடிமைகளாக தங்கள் நாட்டிற்கு கொண்டு வருவார்கள். இங்கே நாகமான் தன்னுடைய மனைவிக்கு பணிவிடை செய்வதற்காக ஒரு பெண்ணை கொண்டு வந்திருக்கிறார். கண்டிப்பாக இந்த பெண் நல்ல குணசாலியாக படித்தவளாக இருந்திருக்க வேண்டும். இவளுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது 3 காரியங்களை, பண்புகளை இவளுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் அறிந்து கொள்ளலாம். 2 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரத்திலே நாம் இந்த பெண்ணை குறித்து அறிந்து கொள்ளுகின்றோம். முதலாவது இந்த பெண்ணினுடைய வாழ்க்கையிலே காணப்பட்ட காரியம், தேவனோடு சீரான உறவை வைத்திருந்த சிறு பெண், கன்சிஸ்டன்ட் ரிலேஷன்ஷிப் வித் காட். இவளுடைய வாழ்க்கையிலே திடீரென்று எல்லா காரியங்களும் மாறி போயிருந்தது. அடிமையாய் இருக்கிறாள், அடிமைக்கு எதிர்காலம் இல்லை, இன்னொரு நாட்டிலே இருக்கிறாள், மொழி, உடை, கலாச்சாரம், நண்பர்கள் எல்லாம் மாறி போய்விட்டது. பெற்றோர்களின் அன்பு இல்லை, தம்முடைய இன மக்களின் ஐக்கியம் இல்லை, ஆலயம் செல்வதற்கு வாய்ப்புகள் இல்லை. இப்படி இவளுடைய வாழ்க்கையில எல்லா காரியங்களும் மாறி இருந்தாலும் ஒரு காரியம் மாத்திரம் மாறவில்லை. ஆம், ஆண்டவரோடு அவள் வைத்திருந்த உறவு, ஆண்டவர் மேல் அவள் வைத்திருந்த விசுவாசம் அந்த நேரத்திலும் மாறவில்லை. என்ன சொல்லுகிறார்கள்? தன்னுடைய எஜமான் நாகமானுக்கு குஷ்டரோகம் என்று அறிந்தவுடன் அவள் நாகமானுடைய மனைவியை பார்த்து, என் ஆண்டவன் சமாரியாவில் இருக்கிற தீர்க்கதரிசியினிடத்தில் போவாரானால் நலமாயிருக்கும், அவர் இவருடைய குஷ்டரோகத்தை நீக்கி விடுவார். அந்த நேரத்திலே தனக்கு விசுவாசம் இருந்ததினால்தான் இன்னொருவரை தெய்வத்திடத்தில் அனுப்புவதை நாம் இங்கே பார்க்கின்றோம். வாழ்க்கை மாறியிருந்தாலும், எதிர்காலம் இல்லாமல் இருந்தாலும், தலைகீழாய் மாறியிருந்தாலும் கூட அந்த நேரத்திலும் அந்த பெண் ஆண்டவரை நம்பினார்கள். இந்த பெண்ணினுடைய விசுவாசம் நமக்கு ஒரு சவால். நம்முடைய வாழ்க்கையில் சில ஏமாற்றங்களை, சில இழப்புகளை தேவன் அனுமதிக்கின்ற பொழுது நான் எப்படி ஆண்டவரை பார்க்கிறேன்? இரண்டாவதாக, மற்றவர்கள் மேல் கரிசனையாயிருந்த சிறு பெண் அந்த வீட்டிற்கு வேலைக்கு போனதுக்கு பிறகுதான் நாகமானை பற்றி அவர் தெரிந்து கொள்ளுகிறாள். தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிய, தன்னுடைய வாழ்க்கையிலே துன்பத்தை கொண்டு வந்த ஒரு மனிதனுக்கு குஷ்டரோகம் என்று தெரிந்தவுடன் மகிழ்ச்சி அடையவில்லை. நல்ல வேளை இவருக்கு வேண்டும் என்றெல்லாம் அவள் நினைக்கவில்லை. தன்னை அவர் காயப்படுத்தி இருந்தாலும் அவர் நன்றாக வாழ வேண்டும் என்று சொல்லி அவள் எதிர்பார்த்தாள். மற்றவர்கள் மேல் கரிசனை உள்ளவளாய் இருந்தார். அன்பானவர்களே, இப்படிப்பட்ட கரிசனை நம்மளுடைய வாழ்க்கையிலே காணப்பட வேண்டும். உங்கள் சத்துருக்களையும் சிநேகியுங்கள் என்று சொல்லி புதிய ஏற்பாட்டிலே இயேசு சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். இந்த பெண் தனக்கு துரோகம் செய்த ஒரு மனிதனையும் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வழி நடத்துவதை நாம் பார்க்கின்றோம். மூன்றாவதாக தைரியமாக இருந்த சிறு பெண், கரேஜியஸ் பர்சன். 2 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே நாகமான் ஒரு கோபக்காரன் என்று பார்க்கிறோம். நாகமான் வீட்டிலே இருந்த அந்த பெண்ணிற்கு நாகமானை குறித்து நன்றாய் தெரிந்திருக்கும். ஒருவேளை நாகமான் சுகம் கிடைக்காமல் திரும்பி இருந்தால் கோபம் எல்லாம் இந்த சிறு பெண்ணின் மேல்தான் வந்திருக்கும். இதுவரைக்கும் அநேகருக்கு தெரியாமல் இருந்த குஷ்டரோக வியாதி கூட இன்றைக்கு எல்லோருக்கும் தெரிந்து விட்டது. நாகமானுக்கு ஒரு பெரிய அவமானமாய் இருந்திருக்கும். அந்த கோபம் எரிச்சல் எல்லாம் இந்த பெண்ணின் மேல்தான் வந்திருக்கும். ஆனாலும் நான் விசுவாசிக்கிற ஆண்டவர் கண்டிப்பாய் சுகம் கொடுப்பார் என்று சொல்லி தைரியமாய் அவள் சொல்லுவதை பார்க்கின்றோம். அன்பானவர்களே, ஆண்டவருக்கு ஊழியம் செய்யும் பொழுது தைரியமாக ஊழியம் செய்ய வேண்டும். ஆண்டவர் மேல் உள்ள நம்பிக்கை நமக்கு தைரியத்தை கொடுக்கும். இவளுடைய வாழ்க்கையிலே மூன்று காரியங்களை நாம் பார்க்கின்றோம். தேவனோடு சீரான உறவிலே இருந்தால், மற்றவர்கள் மேல் கரிசனை உள்ளவளாய் இருந்தால் மட்டுமல்ல, தைரியம் உள்ளவளாய் இருந்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரோடு உள்ள உறவிலே இப்படிப்பட்ட தரத்தை நாம் கடைபிடிப்போம். என்ன வந்தாலும் ஆண்டவரே உம்மை நம்புவேன், மற்றவர்கள் மேல் கரிசனையாய் இருப்பேன், தைரியமாக நாட்களை எதிர்பார்ப்பேன். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் நம்மை நடத்துவாராக. ஆமென்.